ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் வந்து சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எதை எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் வந்து கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அது யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்க எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிட்டு வருவீங்க, தான் உண்மை. அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்த நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னா அவங்க கோல மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்துல இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் மீடுமான யோகத்தோடு வாழ்கிறாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் கொடுக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் பதினைந்து அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு செவ்வாய்க்கிழமை ச மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு பயிற்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். ஆறாம் இடத்தில் கன்னி ராசிக்கு கும்பத்தில் செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கமானது எப்படிப்பட்ட அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால், ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய கலவையான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய போட்டி திறன்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நேர்முக தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தோன்றுவதற்கான சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். கணக்கிடப்பட்ட அபாயங்களுடன் புதிய திட்டங்களை நுழைவதற்கு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் கும்பத்தில் சஞ்சரிக்கும் போது உங்கள் எதிரிகள் உங்களை எதிர்கொள்ள துணிய மாட்டார்கள். அவங்களுடைய பலமானது ஒரு பலவீனமாகவே அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு உங்களுடைய ஃபோர்ஸ் அக்ரிசிவ் அப்படிங்கிறது அதிகமாகும். ஆறாம் இடத்துலேருந்து நாலாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் எட்டாம் பார்வையும் ஒம்பது பன்னெண்டு ஒன்று ஆகிய இடங்களில் பார்வையிடும் போது உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துலையும் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் அந்த பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், நல்ல பேர் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியங்களை அள்ளி கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்துல விரயத்தையும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தும். உங்களுக்கு கோபதாபங்களை கொஞ்சம் விட்டு விட்டுறது ரொம்ப நல்லது. மரியாதையோடு பேசுங்க. இல்லைன்னா உங்களுடைய பணியிடத்துல வீட்டில் கோபம் பிரச்சனையும் அதிகமாக இருக்கலாம். வாக்குவாதத்தில் எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சந்தர்ப்பத்திலையும் தவிர்க்கக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக அதை உன்னிப்பாக கவனிங்க. அது கண்டிப்பாக வாக்குவாதத்தை தவிர்த்து வருவது ரொம்ப நல்லது. உங்கள் வருமானத்தில் திடீர் எழுச்சி ஏற்படலாம். ஆனால் அது இயற்கையிலே தற்காலிகமாகவே இருக்கும். ஒரு சில பேர் நேரம் ப்ரொமோஷன், நிறைய அமௌண்ட் அப்படிங்கிறதெல்லாம் வரும், இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ்ஸ் வரும். அது ஆனால் டெம்பரரியாக தான் இருக்கும். அடுத்த வர காலகட்டத்திலேருந்து அது எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த செவ்வாயானது உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அதை விட்டு வெது ஒதுங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாக கொடுக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உட்கார்ந்து அந்த ஒரு இடத்துல இது பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் தந்தையார் வழி தந்தைக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அமையும். அப்படிங்கிறதுனால ரொம்ப யோசித்து எல்லாமே முடிவெடுங்க. அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் புது முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறது அப்படிங்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதுவே உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படும். வெளிநாடு செல்லணும் அப்படின்னா வெளிநாடுக்கு போகிறதுக்கான காலப்பிராப்தம் அப்படிங்கிறது அமையும். நிறைய விஷயங்கள் இப்போ முன்னேற்ற பாதையில் நீங்கள் எடுத்து செல்வீர்கள். உங்களுக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நிறைய விஷயங்களை சொத்து சேர்க்கை, உங்களோட பண வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். எல்லா பெருமையும் புகழும் வந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவாகவே எதிர்ப்பு அப்படிங்கிறது மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணணும். உங்களுடைய எல்லா விஷயங்களும் ரொம்ப ரகசியம் காப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் பணியிடங்களில் டிப்ரெஷன் அதிகமாகக்கூடிய இல்லை ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். சொந்த பந்தங்கள் வழியில் ஒரு அவப்பெயர் உண்டாகக்கூடியதாக சில பேர்த்துக்கு அமையும். கோவப்படுற சூழ்நிலை வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமை காப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பொறுமை இல்லைனாலும் அந்த இடத்த விட்டு போயிடுங்க, அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய எண்ணங்களோட சில பேர் உங்கள்கிட்ட சுற்றுவாங்க. அதெல்லாம் நீங்கள் தவிர்த்து வருவது அப்படிங்கிறது நம் நல்லது. யோசித்து பல முறை யோசித்து முடிவெடுங்க. நிறைய பணத்தை யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. இந்த காலகட்டம் அது இழந்தக்கூடிய விஷயமாக அமையும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். ஆனால் சொல்வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதை என்ன மீண்டு வருவது ரொம்ப நல்லது. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க திறமையானவர்கள் தான். ஆனாலும் இந்த விஷயத்தில் நோய், எதிரி, கடன் அப்படின்னு பாதிக்கும் போது இந்த காலகட்டத்தில் பாதிக்கக்கூடியது இருந்தாலும் அதை மீண்டு சமாளித்து வரக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப பொறுமையாக காலம் கொடுத்துட்டாங்கன்னா இவங்களை ஜெயிக்க யாராலுமே முடியாது. அது மாதிரி திறமையானவர்கள். இந்த இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பரிகாரமாக கணபதி அதர்வ சிஷ்யத்தை, கணபதி ஹோமத்தை பண்ணுறது, கணபதியை வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் கணபதி. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மனோதைரியத்தையும் மனோ நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பிரம்மன் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.